தமிழ் சினிமா வரலாற்றிலேயே மிகப்பெரிய பிரம்மாண்டமான பட்ஜெட்டில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் நேற்று உலகம் முழுவதும் மிக பிரம்மாண்டமாக திரைக்கு வந்த படம் தான் 2.0. இந்த படம் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு வெளியாயிருக்கு. ஏன்னு கேட்டால் இந்த படத்தை முதல் முறையாக 3D கேமராவில் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் பாலிவுட் சூப்பர் ஸ்டாரான அக்ஷய் குமாரும் நடிச்சிருக்காரு. இந்த நிலையில நேற்று இந்த 2.0 படம் உலகம் முழுவதும் சுமார் 12,000 திரையரங்குகளுக்கு மேல வெளிவந்திருக்கு. இந்த படத்துக்கு மக்களிடையே ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம உலகம் முழுவதும் இந்த படத்துக்கு ரொம்பவே ஒரு நல்ல பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் தான் கிடைச்சிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த படம் வெளிவராத நிலையிலேயே இந்த படத்தோட ப்ரீ பிசினஸ் மட்டும் சுமார் 300 கோடிக்கு மேல போயிருக்கதா ஒரு தகவல் கிடைச்சிருந்துச்சு. அதனால இந்த படத்தோட வசூலும் மிகப்பெரிய அளவுல இருக்கும் அப்படின்னு அந்த டீம் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த வகையில இப்போ இந்த 2.0 படத்தோட முதல் நாள் வசூல் எவ்வளவுன்னு நமக்கு தெரிய வந்திருக்கு. இது வரைக்கும் தமிழ் சினிமா வரலாற்றிலேயே யாருமே பண்ணாத அளவுக்கு ஒரு வசூல் சாதனை தான் இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பண்ணியிருக்காரு. இந்த 2.0 படத்தோட வசூல் இந்தியாவில் மட்டும் சுமார் 65 கோடியிலிருந்து 70 கோடி வரையும் போயிருக்கலாம் அப்படின்னு ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இந்த 2.0 படம் தமிழ்ல மட்டும் சுமார் 35 கோடியிலிருந்து 37 கோடி வரையும் வசூல் பண்ணியிருக்கதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இதுக்கு முன்னாடி தமிழ் சினிமாவில் நம்பர் 1 வசூல் சாதனையா இருந்த தளபதி விஜயோட சர்க்கார் படத்தை இந்த 2.0 படம் முறியடிச்சிருக்கு. கடந்த தீபாவளி அன்னைக்கு வெளிவந்த சர்க்கார் படம் தமிழ்ல மட்டும் முதல் நாள் வசூல் 30 கோடி வரை போயிருந்துச்சு. அதனால இதுக்கு முந்தைய படமான மெர்சல் படத்தோட சாதனையை முறியடிச்சிட்டு இந்த சர்க்கார் படம் நம்பர் 1ல இருந்துச்சு. இப்போ அந்த எல்லா சாதனைகளையும் முறியடிச்சிட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட 2.0 படம் தான் நம்பர் 1ல இருக்குது. இந்த 2.0 ஹிந்தியில 20 கோடிக்கு மேலையும் தெலுங்குல சுமார் 10 கோடிக்கு மேலையும் வசூல் பண்ணிருக்கதா அவங்க தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த 2.0 படத்தோட முதல் நாள் வசூல் உலகம் முழுவதும் எவ்வளவுன்னு பார்த்தா சுமார் 120 கோடியில இருந்து 150 கோடி வரையும் போகலாம் அப்படின்னு கூறப்படுது. இதனால இந்த 2.0 படம் இதுக்கு முன்னாடி இருந்த இந்தியாவில் உள்ள அனைத்து வசூல் சாதனையும் முறியடிச்சிட்டு நம்பர் 1 இடத்தை பிடிச்சிருக்கு. இதை தொடர்ந்து இந்த 2.0 படம் வசூல்ல இன்னொரு சாதனையும் பண்ணிருக்கு. அது என்னன்னு பார்த்தா சென்னையில மட்டும் இந்த 2.0 படம் முதல் நாள் வசூல் முடிவுல சுமார் 2.64 கோடி வசூல் பண்ணிருக்கதா ஒரு தகவல் வெளியா இருக்கு. இதனால இதுக்கு முன்னாடி Chennai city box office collection number 1ல இருந்தது சர்க்கார் படம், அந்த படத்தை முறியடிச்சிருக்கு. இது மட்டும் இல்லாம இனி வரப்போற நாட்கள்ல இந்த 2.0 படம் இன்னும் பல வசூல் சாதனை பண்ணும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த 2.0 படம் மூலியமா பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன்ல என்னைக்குமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் நம்பர் 1 அப்படிங்கறத நிரூபிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோ பாக்குற நீங்க எல்லாரும் இந்த 2.0 படத்தோட கலெக்ஷன் இன்னும் எவ்வளவு வரும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல கீழே போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க எங்களுடைய tamil 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.